Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு நான் கேட்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனத்துல, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில எதை குறித்து நீங்கள் பயப்படுகிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, நீங்க பயப்பட வேண்டாம். தைரியமா இருங்க. உங்களுக்கு துணையா இருக்கிற ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் துணையா இருக்கிறவர் மாத்திரமல்ல, அப்படியே உங்களுக்கு துணையா பாதுகாப்பா நின்றுட்டு இருக்கிறது மாத்திரமல்ல, தன்னுடைய நீதியின் வலது கரத்தினாலே உங்களுக்கு தேவைப்படுகிற உதவிகளை செய்வதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் கிருபை நிறைந்தவராய் இருக்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வசனத்துல நாம் வாசித்தோம், ஆண்டவர் என்ன செய்கிறாரா, அவருடைய வலது கரத்தினாலே நம்மை தாங்குகிறாரா. உங்களை தாங்குகிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களை தப்புவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்களுடைய பயத்தை நீங்குவதற்கு, நீங்க செய்வதற்கு ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி, அந்த இயேசுவே என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கும் என்று சொல்லி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி உங்களை தப்புவித்து உங்களை வாழ வைக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க பார்க்கும்போது சங்கீதம் 18வது சங்கீதம் 35வது வசனத்துல நான் வாசிக்கிறோம், அவருடைய கரம் நம்மை தாங்கி பெரியவனாய் மாற்றும், உங்களுடைய பயத்தை விலக்கும். அவருடைய கரம் உங்களை வாழ வைக்கும், உங்களை உயர்த்தும். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றுக்கும் அது சந்திப்பதற்கு அந்த கரம் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நடத்தும். ஒருவேளை கீழே விழுந்தவர்களை தூக்கிவிடும். உங்களை ஆசிர்வதிக்கிற கரம், வியாதியை சுகமாக்குகிற கரம், வல்லமை நிறைந்த கரம், அந்த கரம் உங்களை ஆசீர்வதிக்கும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பயம் நிறைந்தவர்களுடைய வாழ்க்கையில உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே அவர்களை தாங்கி அவர்களை தப்புவித்து எல்லா தீமைகளுக்கும் விலக்கி அவர்களை காத்து அவர்களை ஆசிர்வதித்து நீர் உம்முடைய கரத்தினால் அவர்களை உயர்த்தி காண்பிக்கும்படி, மேன்மைப்படுத்தி காண்பிக்கும்படி இயேசுவின் நாமத்துல நான் வேண்டிக் கொள்கிறேன். அந்த வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.